திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பலன் கொடுத்தாச்சு முதல்லயே, அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கூட கொடுக்குற பாருங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முழு பலன் கொடுத்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, யாருக்கெல்லாம் நகை சேரும், எந்த கிரகத்தினுடைய தொடர்பு குருவுக்கு கிடைக்கும் பொழுது நகை சேரும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கு நாம இதை பார்க்க போறோம். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அந்த கிரகம் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல, ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் இந்த வருடம் நகை சேரும், அதே போல வெற்றி கிடைக்கும். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல நீங்க தாராளமா நீங்களே பார்த்துக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் சிஸ்டமா தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது நீங்களே ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு சொல்றேன். மேஷ ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா நகை சே நகையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா புதன் பகவான் தான். அப்ப இந்த புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் நகை சேரும். மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். ராசி என்றால் உடல், லக்னம் என்றால் உயிர். அப்ப இது ரெண்டுமே நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அடுத்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு இயற்கையாகவே இந்த வருடம் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் நிச்சயமாக நகை சேரும். அடுத்து கடக ராசிக்காரர்களுக்கு புதன் தான் இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ புதன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல இருக்கணும். அடுத்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் இந்த யோகத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த சுக்கிரன் வந்து இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல இருக்கணும். அடுத்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தான் இந்த யோகத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கேயாவது இருக்கணும். அடுத்து துலாம் ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் தான் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். இயற்கையாகவே ஆஹ் குருதா நகைக்குண்டான கிரகம். அப்ப இந்த துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் நகை சேரும். அடுத்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் அதே போல தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே நகை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும்.
அடுத்து மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் தான் இதை கொடுக்க போகிறார். அப்போ இந்த குரு இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்க வேணா இருக்கலாம். அடுத்து கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தான் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். அடுத்து மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். இப்போ ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்க ஜாதகத்தை எடுத்து வைங்க. இந்த ஜாதகத்துல இன்னொரு முறை கூட இந்த வீடியோ பாருங்க. நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல உங்களுக்கு இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு நகை கண்டிப்பா வாங்குவீங்க. சகோதரருடைய ஒற்றுமை நிச்சயமாக கிடைக்கும், வெற்றி உண்டு. அதே போல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். உங்களுடைய ஜாதகத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்குண்டான திசைகள், ஒன்னு ஏழு நாலு பத்துன்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்குண்டான திசைகள் நடந்தால் நிச்சயமாக இந்த வருடம் நகை எடுப்பீங்க. இல்ல மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி திசை நடந்தாலோ அல்லது ஆஹ் பாதகாதிபதி திசை நடந்தாலும் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. ஆனாலும் இவர்கள் எல்லாமே மறைந்து திசை நடத்தினாலும் அதை மறைந்து திசை நடத்தும் பொழுது இந்த கிரகத்தினுடைய தொடர்பு இருந்தால் ஓரளவுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது உங்க ஜாதகத்தை நீங்க வச்சு பார்க்கும் பொழுது, நான் தான் சொன்னேனே, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோ போட்டு பாருங்க. போட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்குவே அந்த என்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.